வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்ற நம்பிக்கையோட இந்த புது பதிவில் நம்ம போகலாம். Indru Oru Thagaval நிகழ்ச்சியில் மற்றும் ஒரு புதிய பதிவு. வாழ்க வளமுடன் நலமுடன். இது வந்து என்னன்னா, நம்ம நடராஜர் இருக்காருங்க இல்லையா, சிவபெருமான். அதில் வந்து நமக்கு முக்கியமாக சொல்லப்படுறது வந்து பார்த்தீங்கன்னா, நடராஜர் அபிஷேகம் வருஷத்துலேயே 6 நாள் தான் பண்ணுவாங்க. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அபிஷேகத்தில் 6 நாளில் பண்ணுற இது பண்ணுறதுல முக்கியமான அபிஷேகம் பார்த்தீங்கன்னா மார்கழி திருவாதிரை. இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ மார்கழியில் பெரிய எல்லாமே நல்ல நாள் தான். மார்கழி மாதமே கடவுளுக்கு உகந்த நாள்னுவாங்க. ஸோ பெருமாள், திருப்பாவை, திருவெம்பாவை, பெருமாள் கோயிலை, அப்புறம் அதோடு சேர்ந்து வர இந்த துவாதசி பெருமாளுக்கு கும்பிடக்கூடிய ஒரு நாள். அதுக்கப்புறம் இந்த மார்கழி திருவாதிரையும் ரொம்ப ஃபேமஸ்ஸு. இந்த கோயில் பார்த்தீங்களா, இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சென்னை திருவாலங்காடு. அதாவது நடராஜரோட தரிசனம், அவர் நடனம் ஆடிய ஸ்தலங்கள் மொத்தமே 5 தான். அவரே ஆடன நடராஜ நடன ஆடின ஸ்தலம் மொத்தமே வந்து 5 ஸ்தலம் தான் ஆல் ஓவர் இந்தியாலேயே. அதுலேயும் முதல்ல இருக்கிறது வந்து நம்ம திருவாலங்காடு வட ஆரண்யேஸ்வரர். இதான் அது மூலவரோடது. நடராஜர் திருப்பேர் பார்த்தீங்கன்னா பசுபதீஸ்வரர், ரத்தன சபாபதீஸ்வரர். இதுல வந்து நமக்கு ஒரு புராதன பாருங்க, அந்த போட்டோ காம மேலே இருக்கு பாருங்க. இது வந்து காளி கோவில். இதோட வரலாறு என்னன்னா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், எனக்கு தெரிஞ்சதான் சொல்றேன். இப்போ காளி வந்து நமக்கு வந்து அவங்கள வந்து கட்டுப்படுத்தணும். ஸோ அவங்கள வந்து எப்படி ஜெயிக்கிறது, அவங்கள ஜெயிச்சாதான் வந்து சிவனோட சொல்லுக்கு கட்டுப்படுவேன்னு அவங்க சொன்னதுனால சரி 2 பேருமே நடனம் ஆடுவோம், யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க தான் வந்து அவங்க பேச்சுக்கு கேட்கணுன்றது தான் வந்து இந்த ஆரம்பம் இந்த தல வரலாறுல. அப்ப என்ன பண்ணுவாருன்னா, இது வந்து காளி கோயில், திருவாலங்காடு கோயில் டைரக்டா போறவங்க நேரா சிவன் கோயில் போகக்கூடாதுங்க. நேரா காளி கோயில்ல போய் காளி கோயில் அம்மா கிட்ட வந்து நம்ம விண்ணப்பத்தை தெரிவிச்சுட்டு அதுக்கப்புறம்தான் நாம சிவன் கோவிலுக்கு போகணும், வடாரண்யேஸ்வரர் மூலவரை தரிசிக்கணும். இது சொன்னது நம்ம சிவன் தான். ஏன்னா இவங்க 2 பேருக்கும் போட்டி நடனம் வைக்கும்போது இவர் என்ன பண்ணுவார்னா ஊர்த்தவ தாண்டவம், அதாவது காதுல இருக்கிற கம்பலை வந்து ஒரு காலால அப்படியே எடுத்து அதை மாட்டி அதை ஜெயிச்சு அம்பால வந்து ஜெயிச்சிருவார். அதாவது காளி தேவியை ஜெயிச்சிருவார்.
வந்துட்டேன்.
ஏன்னா ஆண்களால கால் தூக்கி பண்ண முடியும், பெண்களால் பண்ண முடியும், அவங்க அந்த இடத்துல நின்று போயிடுவாங்க. ஸோ அவங்க ஈசன் ஜெயிச்சிருவாரு. அப்பவும் இருந்தாலும் அவங்க என்ன சொல்லியிருப்பாருன்னா, ஈசன் என்னதான் இருந்தாலும் நான் இந்த இதுல நான் ஜெயிச்சிட்டேன். பட் ஆனா முதல்ல வந்து உங்களுக்கு தான் இந்த கோயில்ல அது பார்த்தீங்களா ஸ்ரீ பத்ரகாளி மண்டபம். ஸோ முதல்ல வந்து உங்களுக்கு தான் எல்லாமே நடக்கும். உங்களை வழிபாடு பண்ணி உங்களுக்கு எல்லாமே அர்ச்சனை அபிஷேகம் எல்லாமே நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் எனக்கு வந்து இங்க எல்லாமே நடக்கும் அப்படின்னு அவர் வந்து ஒரு வரம் கொடுத்தாரு. இதுதான் அந்த மண்டபம் ரத்தன சபாபதீஸ்வரர். அதாவது நம்ம அந்த நடராஜர் அபிஷேகம். இது என்னன்னா, நாங்க வருஷா வருஷம் போவோம். நாங்க பூந்தமல்லி பக்கத்திலே போயிடுவோம். வைத்தீஸ்வரன் டெம்பிள் போவோம். சரி, இந்த வருஷம் என்ன சொன்னாங்கன்னா எங்க ஒய்ஃபு, சரி நம்ம வந்து திருவாலங்காடு போவோம். ஏன்னா அவங்க அதை தாண்டி தான் ஒர்க் பண்றாங்க. ஸோ திருவாலங்காடு போனா நல்லா இருக்கும் அப்படின்னாங்க. பட் அங்க போனா நைட் எல்லாம் ஸ்டே பண்ணணும். ஏன்னா விடிய விடிய அபிஷேகம் நடக்கும். பூந்தமல்லினா நான் மட்டும்தான் போவேன் நார்மலா, இல்லை நானும் ஒய்ஃப் மட்டும் போயிட்டு உடனே மிட் நைட்ல வந்துருவோம். பக்கம் தூரங்கிறனால சரி குழந்தைங்கள்லாம் விட்டுட்டும் போக முடியல, எடுத்துட்டும் போக முடியலன்ற ஒரு கஷ்டமா இருந்தது. சரி பரவாயில்லன்னு முடிவு பண்ணி அங்க கிளம்பி போயிட்டோம். இது வந்து என்ன சொல்றது, நாங்களா எடுத்த முடிவு இல்லை, சிவன் வந்து நம்மள அங்க வரணும்னு நினைச்சாரு. இது அந்த மண்டபத்துக்கு வெளியில வரும்போதே அங்கங்க வீடியோல வரும்போதே அபிஷேகம் எல்லாம் பண்றதை வந்து காமிச்சிருந்தாங்க. அதெல்லாம் கூட நான் கவர் பண்ணியிருக்கேன். இது வந்து வீடியோ எப்படி அந்த ஊர்த்தொத்தா கால் பாருங்க, கையும் காலும் எப்படி சும்மா ஜம்முன்னு இருக்கு. அதாவது கடவுளே ஒரு ஸ்தலத்துல வந்து நடனம் ஆடி இருக்காரு. அதுவும் நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிற திருவாலங்காடு தான் முதல் சபை, ரத்தின சபை. அதனாலதான் இவருக்கு பேர் பார்த்தீங்கன்னா ரத்தின சபாபதீஸ்வரர். ஸோ இதுக்கப்புறம் எல்லாம் அந்த இதுக்கப்புறம் தான் சிதம்பரமே.
என்கிட்டதான் இருக்கா.
ஸோ அதுக்கப்புறம் மதுரை பொற்சபை, அப்புறம் தாமிர சபை, அப்புறம் நம்ம அந்த நெல்லையப்பர் கோவில் அங்க இருக்கு.
இந்த நீ குழந்தைய புடி. மஞ்ச அம்மா கிட்ட பேக் வாங்கிக்கோ.
ஸோ இத்தனை இடங்கள் இருக்காரு. ஆனா நம்ம இதுதான் வந்து டாப்பு. அந்த மாதிரி வந்து நம்ம இந்த கோயில் நீங்க போகணுங்க, பாருங்க அப்பா என்ன ஒரு பிரம்மாண்டம். கோயிலை பாக்குறதுக்கே உங்களுக்கு வந்து ஒரு 5 மணி நேரம் ஆகும் அந்த கோயில். பொறுமை, அதாவது கோவில் நம்ம போனோம்னா பொறுமையா ஆத்மார்த்தமா கும்பிடணும். குடு குடு குடுன்னு ஓடுறது, குடுன்னு ஓடியாடுறது, அப்படி இருக்கவே கூடாது. நான் எப்பவுமே பாத்தீங்கன்னா கோயிலு நல்ல டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன். பொறுமையா போகணும், பொறுமையா பார்க்கணும், பொறுமையா பார்த்துட்டு எல்லாம் நிம்மதியா பார்த்துட்டு வரணும். எவ்வளவு பெரிய பிரகாரம் பாருங்க. இதான் மெயின் என்ட்ரன்ஸ். இதுக்குள்ள போய் முடிஞ்ச அளவுக்கு நான் கவர் பண்ணியிருக்கேன். ஏன்னா ஃபுல்லா கவர் பண்ண முடியாது. ஆனா அந்த நடராஜரோட அபிஷேகம் கவர் பண்ணியிருக்கேன்.
பாப்பா உள்ள விஷ்ணு இப்படி வா.
வெளியில டான்ஸ்ல ஆடுறாங்க மக்கள். நைட்டெல்லாம் விடிய விடிய ஜனங்க. இந்த தடவை வேற போகி வேற அடுத்த நாளா, அதனால இந்த வருஷம் கம்மின்றாங்க. நாங்க இந்த வருஷம் தான் திருவாலங்காடு போனோம். அதுவும் அந்த இந்த தடவை அவங்க என்ன சொன்னாங்கன்னா, சார் அதாவது நடராஜர் விடிய விடிய அபிஷேகம் நடக்கும், பழங்கள் ஃபுல்லா ஓடும். அப்புறம் பால் குடம் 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 குடமா பால் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு அபிஷேகமும் 1 மணி நேரம் ஓடும். அந்த மாதிரி நைட்டெல்லாம், ஏன்னா 8 மணிக்கு ஆரம்பிச்சிருவாங்க, ஷார்ப்பா 8:30க்கு ஆரம்பிக்கிறாங்க. கோயில் பேக் சைட்ல வந்து உள்ள போறது 8:30க்கு ஆரம்பிச்சு காலைல 4, 4:30 வரைக்கும் நடக்கும். அதுக்கப்புறம் 6 மணிக்கு நமக்கு தர்ஷனம் பார்த்துட்டு கோபுர தரிசனத்துக்கு அலோவ் பண்ணுவாங்க.
தண்ணி இங்க இருக்கு பாத்து குடிங்க.
அப்புறம் கோபூஜையும் நடக்கும்.
சரி போ போ போடா, அங்க போய் குடி.
ஸோ நாங்கள் அதெல்லாம் முடியல. அப்புறம் இது முடிச்சுட்டு
என்கிட்ட தான் இருக்கா, நீ போப்பா.
4 மணிக்கு கிளம்பிட்டேன். ஏன்னா ஃபர்ஸ்ட் ட்ரெயின்னால குழந்தைங்களாம் கொஞ்சம் தூங்கிட்டாங்க. சரி கொஞ்ச நாள் 12, 12:30 வரைக்கும் அபிஷேகத்தெல்லாம் பார்த்தாங்க. அப்புறம் அங்கேயே தூங்கியாச்சு. நாங்கள் தான் முழிச்சிட்டு இருந்தோம், நானும் ஒய்ஃபும்.
ம்
ஸோ இந்த தடவை திடீர்னு தான் முடிவு பண்ணோம் கிளம்பலான்னு. உடனே கிளம்பிட்டோம். மதியம் பேசிட்டு இருந்தோம். சரி எங்க போகலாம் என்னன்னு. சரி ஒய்ஃப் சொன்னாங்க அங்கேயே போகலாம்.
போப்பா போப்பா, டைம் ஆகுது போப்பா.
ஏன்னா அவரோட கால் தடம் போட்டு அவரே ஆடின ஸ்தலம்னும் போது கண்டிப்பா அதுக்குண்டான பவர் ஆற்றல்ன்றது சொல்லி நம்மளால வாழ முடியாது.
என்னப்பா வெளியே தான் நிக்குதா? போங்க போங்க.
கண்டிப்பா அந்த நேரத்துல சிவன் அங்க இருப்பார், அவ்வளவுதான். இதுதான் வந்து தாத்பரியம், இதுதான் உண்மை. ஏன்னா அவரு தேர்ந்தெடுத்த ஸ்தலம், அவரு ஆடின ஸ்தலம், அவர் அங்கெல்லாமே வேற எங்க இருப்பார், அங்கதான் இருப்பார்.
என்னாச்சு கூட்டமா? ஆ சரி சரி, அங்க போய் நேரா போய் நில்லு.
இப்ப நம்ம அந்த இடத்துல இருந்தோம்னா கண்டிப்பா நமக்குள்ள இருக்கிற இதெல்லாம் போயிட்டு கண்மம், மாயை, நம்மளுடைய இதெல்லாம் எதிர்மறை எண்ணங்கள்லாம் போகும்.
கூட்டமா
நம்ம குடும்ப சுபிக்ஷமா இருக்கும்.
உள்ள போ, ஜனங்க போறாங்க, போயிட்டு தான் இருக்காங்க.
ரொம்ப அற்புதமா என்ன சொல்றது, அன்எக்ஸ்பெக்டடா கிளம்பணும்.
சரி போயிட்டு தான் இருக்கான்ப்பா.
ஆனா நல்ல தரிசனம் பார்த்தோம், மூலவர் நல்லா பார்த்தோம். அப்புறம் அங்கேயும் அன்னதானம் சாப்பிட்றதுக்குலாம் என்ன பண்றோம், இறங்கி கிளம்பி டைம் ஆயிடுச்சுன்னா கிளம்பி போயிட்டு இறங்கிட்டோம் திருவாலங்காடுல. அங்கேருந்து கூட ஆட்டோ போய் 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 அது ஒரு 6 கிலோமீட்டர்ஸ். திருவாலங்காடு இறங்கி 6 கிலோமீட்டர்ஸ் உள்ள போகணும். ஸோ போயிட்டு நல்லா தரிசனம் பார்த்தோம். போகும்போது எல்லாம்
அப்படி வழி இல்லை, இப்படிதான் போகணும்.
ஃபுல்லா அன்னதானம், வெஜ் ரைஸ், இட்லி, தோசை, டிஃபன் எல்லாம் வருது. ரத்தன சபை அந்த நேம் இது பண்ணாரு. ஏன்னா இது வந்து அந்த அபிஷேகம் பண்ற இடத்துக்கு போறது. ஆக்சுவலா வந்து நம்ம இது வந்து எப்படின்னா மூலவர் தரிசனம் பார்க்க போறோம் இல்லைங்களா, அந்த ரைட் சைட்ல தான் இந்த நடராஜர் சிலையை வச்சிருப்பாங்க. இன்னைக்கு ஜனங்கள்லாம் வரும், அந்த இடத்துல பண்ண முடியாதுன்னா தனி மண்டபத்துல உட்காந்து. கோயிலே பெரிய இதுதான், ஊர் மாதிரி இருக்கும். ஸோ அவங்க என்ன கேட்கவும் ஆர்கனைஸ் பண்ணி ஃபர்ஸ்ட் நான் காமிச்சு கொடுத்தீங்களா அந்த மண்டபம். அதுக்கு வந்து 100 rupees. 300னா ஃப்ரண்ட்ல உட்காரலாம், 100னா பேக்ல இடம் கிடைச்சிது. பரவாயில்ல, நமக்கு சாமி தரிசனம் பார்க்குற மாதிரி. அப்புறம் பண்ண பழங்கள், அபிஷேகம் எல்லாமே தேடி வந்ததுங்க. அந்த கூட வந்த சொன்னாங்க, இந்த வருஷம் எல்லாருக்கும் கிடைக்குது சார், போன வருஷம்லாம் அது அப்படியே போயிடும், ஏன்னா கூட்டம் வலியும், இந்த பக்கமே வர முடியாது. ஃப்ரீல உட்காரவங்க அந்த சைட்ல வருவாங்க இல்லையா, அவங்களே வாங்கிட்டு போயிடுவாங்க. இந்த வருஷம் எல்லாம் தேடி தேடி வருது, கடவுளோட அனுகிரகங்க. ஸோ இது முடிஞ்ச வரைக்கும் கோயிலுக்குள்ள எடுக்கக்கூடாது, பட் மூலவரை தவிர்த்து மத்தெல்லாம் நான் எடுத்திருப்பேன்.
ஸோ ஏன்னா நம்ம கோயில் நம்மளோட தமிழ்நாடு பெருமையே வந்து கோயில் தானேங்க. அப்புறம் நம்ம கோயில்ல ஓரளவுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க, நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நான் ஃபோக்கஸ் பண்ணிருக்கேன். அப்புறம் காரைக்கால் அம்மையார் வந்ததா சரித்திரம் இருக்கு இந்த கோயிலுக்கு, நிறைய இருக்குங்க இந்த கோயிலுக்கு. திருவாலங்காடு காரைக்கால் அம்மையார் வந்து இது தரிசனம் பண்ணிட்டு போயிருக்காங்க. ஸோ ஆனா முதல் விஷயம் அம்பாள் காளி அம்மனை தரிசனம் பண்ணி அவங்கள்ட்ட வேண்டுதலை வச்சுட்டு அப்புறம் தான் நம்ம வரணும். அதுதான் முறைன்னு சொல்லியிருக்காரு. ஸோ நாங்களும் எப்ப போனாலும் அங்கதான் ஃபர்ஸ்ட் போவோம். வீடியோ ஷூட் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் அங்கதான் நான் காமிச்சிருக்கேன், உங்களுக்கு தெரியும். மூலவர் வந்து வட ஆரண்யேஸ்வரர்.
ஆ
இங்க நடராஜருக்கு வந்து ரத்தன சபாபதீஸ்வரர். ஏன்னா ரத்தன சபையில இங்க வந்தனால ரத்தன சபாபதீஸ்வரர்.
ஆ 8:30 மணியா?
ஸோ அதுதான் வந்து நமக்கு அவரோட திருநாமம். நமக்கு வந்து என்ன சொல்றது, நான் வந்து ஒவ்வொரு விசேஷத்துக்கும் அந்தந்த கோயில்ல முடிஞ்ச அளவுக்கு அந்த கோயிலுக்கே போகணும்னு நினைப்பேன். சில சுச்சுவேஷன்ல நம்மளால அது போக முடியறது கிடையாது. ஸோ அதனால என்ன பண்றோம், சாமி தரிசனம். பட் அப்பவும் சாமி ஆத்மார்த்தமா நம்ம கும்பிடுறோம். நம்மளால வர முடியல சாமி, நீங்க கும்பிட்டுக்கிறோம், நீங்க என்ன பார்த்துக்கணும்னா கண்டிப்பா அவர் பார்த்துக்குவார். ஸோ எல்லாருமே அங்கதான் போகணும், அங்கதான் எல்லாம் செய்யணும் அப்படின்றதெல்லாம் வந்து கிடையாதுங்க. நம்மளோட வழிபாடு, நம்ம எந்த அளவுக்கு அவரை நம்புறோம். நம்ம வீட்டுல இருந்தே கூட வழிபாடு பண்ணலாம். நான் வீட்லயே நிறைய வழிபாடு பண்ணியிருக்கேன். ஒன்னொன்னு போடுறேன். இன்னும் நிறைய வீடியோஸ் இருக்குங்க. நான் இங்க வந்து பார்த்த கோயிலெல்லாம் எவ்வளவோ இருக்கு இங்க பெங்களூர்ல. பட் இது நம்ம சென்னை, நான் பொங்கல் லீவுக்கு வந்தேன். ஸோ எல்லாமே அந்த ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கோயிலுக்கு போயிட்டு போயிட்டு வர்றதுக்கு கரெக்டா இருந்தது. இதுக்கு முன்னாடி நான் வந்து வைகுண்ட ஏகாதசி இங்க பார்த்த கோயில், பெங்களூர்ல பார்த்த கோயில் அங்க போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் பரோட்டா எப்படி செய்யறதுன்னு போட்டிருந்தேன். ஸோ இப்போ அடுத்து வந்து இதை நான் ரெடி பண்ணி வச்சேன். டைம் இல்லை, ஒர்க் பிஸியில். அதனால இப்போ சண்டேங்கிறதுனால எனக்கு ரெடி பண்ணி போடுறேன். சரி, ஜனங்களா இருக்கு நமக்கு. நம்ம ஒரு வீடியோ போடுறோம், ஓ கோயில் சும்மா அப்படியே காமிக்காம நம்மளால முடிஞ்ச அளவுக்கு கோயில் எப்படி இருக்கும், அட்லீஸ்ட் இதை பார்க்கும்போது ஓ கோவில் இவ்வளவு அழகா இருக்கு, இதை பார்க்கணுன்ற எண்ணம் உங்களுக்கும் வரணும். ஸோ நானும் ஏதோ கொடுத்தேன் போனேன்னு இல்லாம ஆத்மார்த்தம், எந்த தொழிலை செஞ்சாலும் ஆத்மார்த்தமா செய்யணுங்க. சாமி கும்பிடணுமா ஆத்மார்த்தமா கும்பிடுங்க. ட்ரீட்மெண்ட் எடுக்கணுமா அதை நம்பி செய்யணும். அப்பதான் அதோட பலன் நமக்கு முழுமையா கிடைக்கும். இது டாக்டரே சொல்லுவாங்க, மருந்து மாத்திரைகள்லாம் கொஞ்சம் தான், நம்ம நம்பிக்கை தான் முக்கியம். அந்த மாதிரிதான் எல்லாமே அதுதாங்க. அதுலதான் எல்லாமே ஆரம்பிக்குது. நம்ம வாழ்க்கைய ஆதாரம் எல்லாமே நம்பிக்கை, நம்பிக்கை மட்டும்தான். பாருங்க, நம்மளோட நந்தீஸ்வரர் எவ்வளவு அழகா காட்சி தரார். அந்த வடாரண்யேஸ்வரர் நமக்கு முன்னாடி இதுதாங்க. அந்த 5 ஸ்தலம் இருக்கு பார்த்தீங்களா, காமிச்சிருக்கேன் பாருங்க. சித்திர சபை, தாமிர சபை, வெள்ளி சபை, பொற் சபை, தாமிர சபை, ரத்ன சபை. இதை மெயின்ல ஃபர்ஸ்ட் இருக்கார் பாருங்க, இவர் தான் முதல், இவர் தான் ஆரம்பம். நம்ம சென்னை திருவாலங்காடுல தான் அவர் வந்து இருக்காருங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். ஆனால் அந்த 5 ஃபோட்டோவும் அப்படியே எடுத்திருப்பேன். அது எப்படி நடனம் ஆட அந்த ஃபோட்டோவோட. அப்புறம் அம்பாள் வண்டார்கோயில் அம்மன். நம்ம ஊரை வந்து கோயிலுக்கு அடிச்சுக்க முடியாதுங்க. என்ன வேணால் சரி, 1000 இருந்தாலும் நம்ம நாடு இன்னும் நல்லா செழிச்சிருக்கு. நம்ம தமிழ்நாடு இருக்குன்னா எல்லாம் கடவுளோட அருள் தாங்க. பாருங்க, பாலபிஷேகம் பாருங்க பண்றாரு பாருங்க. பாலபிஷேகமே பார்த்தீங்கன்னா 1 மணி நேரம் போகும். பார்க்க பார்க்க ஆயிரம் அதுவும் அது எல்லாமே பண்ண அபிஷேகத்துல ஒவ்வொரு பொருளும் எங்களுக்கு பாதியாவது கிடைச்சதுங்க. பால் கொடுத்தாங்க, பழம் கொடுத்தாங்க, எல்லாம். ஓம் நம சிவாய. ஓம் தென்னாடுடைய சிவனே போற்றி, ஓம் வடாரண்ய சிவனே போற்றி, திருச்சிற்றம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் நம சிவாய. எனக்கு சிவனுக்கு கும்பிடும் போதெல்லாம் வந்து ஒரு ஸ்லோகம் ஒன்று சொல்லி கொடுக்குறாங்க எங்க வீட்டில், தேசமணி தாசன். அதை நான் ஒவ்வொரு கடவுளுக்கும் கொடுத்துருக்கேன். முருகருக்குன்னா என்ன ஸ்லோகம் சொல்லணும், அம்பாளுக்கு என்ன ஸ்லோகம் சொல்லணும். ஸோ நான் சிவனை கும்பிடும் போதெல்லாம் என்ன பண்ணுவேன்னாக்கா இந்த ஸ்லோகத்தை சொல்லுவேன். மாசி ஒளிமே மாதவ மதியே வீசி துஞ்சமே பொய்கை ஒளிமே வீசி அன்பரே பொய்கையார் வேந்தரே ஈசன் எந்தை இமையோர்கோன் இறைவே. இதை வந்து எப்பவுமே வந்து சிவனை கும்பிடும் போது சொன்னா அது வந்து திருச்சிற்றம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி, ஓம் வடாரண்ய சிவனே போற்றி, ஓம் நம சிவாய சொல்லிட்டு அதுக்கப்புறம் இந்த ஸ்லோகத்தை சொல்லுவேன். அதே மாதிரி அம்பாளுக்கு கும்பிடும் போது வந்து தனம் தரும் கல்வி தரும் இருக்கு பார்த்தீங்கன்னா, அது அதுவும் அம்மா சொல்லுவாங்க. ஸோ தனம் தரும் அம்பாளோடதை எப்படி கும்பிடா, தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சம் இல்லா நல்லன இனம் எல்லாம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் அடியவர்க்கே.